வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை போத்தனூர் அருகே உள்ள கதிரவன் நகர் ரெசிடென்ட்ஸ் அசோசியேஷன் தலைவர் மன்சூர் அகமது தலைமையில் செயலாளர் சையது இப்ராஹிம் மற்றும் பொருளாளர் சுந்தரம் முன்னிலையில் கோவை மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து திரண்டு வந்த குடியிருப்பு வாசிகள் திடீரென்று கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்தனர். கதிரவன் நகர், உதயம் நகர், எலைட் அவென்யூ ஆகிய குடியிருப்புகளைச் சேர்ந்த ஆண்களும் பெண்களும் திரண்டு வந்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு காணப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் கூடிய பெண்களின் கைகளில் வேண்டும் வேண்டும் எங்களுக்கு மீண்டும் சாலை வேண்டும் என்றும், கோவை மாநகராட்சி நிர்வாகமே ஒருதலை பட்சமாக மூடப்பட்ட சாலையை மீண்டும் திறந்துவிடு என்றும் கோஷம் எழுப்பினர். மேலும் 30 அடி அகல சாலையை சில சுயநலவாதிகளின் தூண்டுதலாலும் தவறான வழிகாட்டுதலாலும் எந்தவித விசாரணையும் இன்றி 4/7/2024 அன்று கோவை மாநகராட்சி அதிகாரிகள் சாலையை அடைத்தது பெரும் வேதனையாக இருப்பது என்றும், அம்மன் நகர் மனை பிரிவின் உரிமையாளர் சொக்கலிங்கம் அவர்கள் சொத்தை மனை இடங்களாக பிரிக்கும் பொழுது மனைப்பிரிவின் வடபுற எல்லையில் வெள்ளலூர் ராஜா வாய்க்காலை ஒட்டி 30 அடி அகல சாலைக்கு கிழக்காக 2091 சதுர அடி இடமும், மேற்கு புறமாக 1925 சதுர அடி இடமும் ஆக மொத்தம் 4016 சதுர அடி இடத்தை அம்மன் நகர் மனை பிரிவிற்குண்டான ரிசர்வ் சைட்டாக அப்போதைய குறிச்சி பேரூராட்சிக்கு 1999ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 23ஆம் தேதி ஒருதார் பத்திரம் எழுதி அதை பதிவு செய்து கொடுத்துள்ளார் முந்தைய மனை பிரிவின் உரிமையாளர் சொக்கலிங்கம். இந்நிலையில் மேற்படி 30 அடி அகல சாலையில் இருபுறமும் உள்ள ரிசர்வ் சைட்டை பாதுகாக்கும் பொருட்டு வேலி அமைப்பதாக தெரிவித்து செவிடன் காதில் சங்கு ஊதுவது போல் எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி 30 அடி அகல சாலையை கோயம்புத்தூர் மாநகராட்சி வேலியிட்டு அடைத்துவிட்டனர். நீண்ட காலமாக பொதுமக்களின் பயன்பாட்டில் இருந்து வந்த சாலையை மக்கள் பணி செய்யும் மாநகராட்சி அதிகாரிகளே சாலையை அடைத்து இப்பகுதி பொதுமக்களை பல இன்னல்களுக்கு ஆளாக்கியுள்ளது என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. மேலும் இப்பிரச்சினைக்குரிய சாலை அம்மன் நகர் ரிசர்வ் சைட்டுடன் சேராது என்பது குறித்து ஆவண ரீதியாக பலமுறை விளக்கமளித்தும் குருட்டுப்பூனை இருட்டில் விட்டத்தில் தாவியது போல் மாநகராட்சி அதிகாரிகள் சட்டத்திற்கு புறம்பாக மேற்படி சாலையை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்துவிட மறுக்கின்றனர் என்று ஆக்ரோஷமாக குடியிருப்பு வாசிகள் கூறினார்கள். திராவிட மாடல் அரசு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி மக்களுக்கு நல்லாட்சி செய்யும் என்று எதிர்பார்த்த நிலையில் நயவஞ்சகர்கள் பக்கம் திரும்பிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும் என கதறிய மக்கள் முதல்வரின் மக்களை தேடி மாநகராட்சி குறைதீர்ப்பு நிகழ்ச்சி மூலமாக நேரடியாக மனு கொடுத்தும் இன்று வரை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் நாங்கள் எங்கள் குடும்பத்துடன் சாலையில் உட்கார்ந்து நீதிக்காக போராடுவதுடன் 2026ஆம் ஆண்டு வரவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என்றும், அதற்கு முன்னதாக எங்களுடைய ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு போன்றவற்றை கோவை மாநகராட்சி ஆணையாளரிடம் ஒப்படைக்கும் போராட்டம் விரைவில் நடத்துவோம் என்று கூறிய குடியிருப்பு வாசி பொதுமக்கள் டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு சிறப்பு பேட்டியளித்தனர். MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் கோவையிலிருந்து செய்தியாசிரியர் அதிரடி காளிதாஸ்.
இந்த பொதுப்பாதையானது நம் எல்லோரும் உபயோகிப்பதற்கு நமக்கு தெரியும். நம்முடைய ஒருவருடைய அறிவும் இல்லாமல் திடீரென்று ஒரு நாள் கடந்த 7/4/2024 அன்று மாநகராட்சி அதிகாரிகள் இந்த பொதுப்பாதையை மூடிவிட்டார்கள். ஏன் என்று கேட்டால், இது பார்க்குக்காக விட்ட இடம், நாங்கள் பார்க்கு பாதுகாப்பு கருதி பூட்டியிருக்கோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் பார்க்கை திறந்து விட சொல்லி நம்ம கேட்கவில்லை. அம்மன் நகர் நில உரிமையாளரான திரு சொக்கலிங்கம் அவர்கள் நஞ்சுண்டாபுரம் சாலையில் இருந்து இந்த ராஜவாய்க்கால் கரை வரை உள்ள பகுதியில் 30 அடி அகலத்துக்கு ரோடாக பொதுப்பாதையாக அவர் ஒதுக்கி இருக்கிறார். அதற்குள்ள சாமி கும்பிடும் இருக்கிறது. அந்த பாதையையும் சேர்த்து இவர்கள் வேலி என்று வேலி வைத்து அமைத்ததனால்தான் இப்போ நாம் இந்த இடத்துக்கு வந்து அதை குறித்து மாநகராட்சி அதிகாரிகள் கவனத்தை ஈர்க்கும் விதமாக இன்றைய தினம் நாம் கடந்த ஒரு வருடமாக இதை குறித்து பல்வேறு நிலைகளில் நாம் அவர்களுக்கு மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் முதலமைச்சரின் நிவாரண செல்லுக்கும் அதே மாதிரி நாம் பலமுறை மனு கொடுத்திருக்கிறோம். இதுவரை யாரும் செவிசாய்க்காததால் இன்றைய தினம் நாம் இந்த ஒரு பொதுக்கூட்டத்தை நம்முடைய கண்டனத்தை தெரிவிக்கும் வகையில் அதிகாரிகள் கவனத்தை ஈர்க்கும் வகையிலும் இதை நடத்துவதோடு இதற்பிறகாவது அவர்கள் அதிகாரி
2026 தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம். எங்களுக்கு வசதி செய்து கொடுக்காத மாநகராட்சியை கண்டித்து நாங்கள் 2026 தேர்தலை புறக்கணிப்போம். 2026 தேர்தலை புறக்கணிப்போம் என்று இதன் மூலம் உறுதி கூறுகிறோம். நாங்கள் ஒரு வருடமாக போராடி கொண்டிருக்கிறோம். எந்த விதமான எங்களுக்கு சாதகமான எந்த ஆட்சியும் எடுக்கப்படவில்லை. அதனால் அதை கண்டித்து 2026 தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம். இதன் மூலம் ஏகப்பட்ட மனுக்களும் கொடுத்துவிட்டோம். ஆனால் இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. 70 வருடமாக மூடி திறந்து வைத்திருந்த சாலையை இப்பொழுது மூடியிருக்கிறார்கள். இது ஒரு சிலருடைய சுய லாபத்திற்காக பண்ண செயல். அது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதன் மூலம் எங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் என்று நாங்கள் செவிமடுக்கிறோம். நன்றி.
மக்களே, நாங்கள் போராட்டத்தை எதுக்கு பண்றோம் என்றால், எங்கள் கதிரவன் நகர், உதயநகர் மக்கள், எலைட் அவென்யூ மக்கள் யாவரும் அம்மன் நகர் பாதையை அடைத்து விட்டார்கள். அதனால் எங்களுக்கு திறந்துவிட நாங்கள் நிறைய விதமான போராட்டம் பண்ணிட்டோம். எந்த ஒரு விமர்சனமும் இல்லை. இனிமேல் எங்களுக்கு அந்த பாதையை திறந்து விடுறதுக்காக வேண்டி நாங்கள் வரப்போகும் 2026வது தேர்தலை புறக்கணிக்க நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். எல்லா நகர் மக்களும் முடிவு பண்ணியிருக்கோம். போராட்டத்தை நாங்கள் அதனால் ஆரம்பித்திருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலத்தையும் பாதை வழியையும் கொடுக்குமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய வேண்டுகோளை நீங்கள் நல்லபடியாக மரியாதையுடன் நல்லபடியாக எங்களுக்கு வழி கொடுப்பீங்கள் என்று நம்பிக்கையோடு இந்த போராட்டத்தை நாங்கள் நல்லபடியாக நடத்துகிறோம். நன்றி, வணக்கம்.
கோவை மாநகராட்சியை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கோவை மாநகராட்சியை கண்டிக்கிறோம்.
கோவை மாநகராட்சியை கண்டிக்கிறோம்.
திறந்து விடு, திறந்து விடு. அம்மன் நகர் சாலையை திறந்து விடு.
அம்மன் நகர் சாலையை திறந்து விடு.
திறந்து விடு, திறந்து விடு. அம்மன் நகர் சாலையை திறந்து விடு.
அம்மன் நகர் சாலையை திறந்து விடு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கோவை மாநகராட்சியை கண்டிக்கிறோம்.
கோவை மாநகராட்சியை கண்டிக்கிறோம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்போம்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்போம்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்போம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
உத்தரவிடு, சாலையை திறக்க. சாலையை திறக்க உத்தரவிடு.
சாலையை திறக்க உத்தரவிடு.
சாலையை திறக்க உத்தரவிடு.
அம்மன் நகர் சாலையை துறக்க உத்தரவிடு.
அம்மன் நகர் சாலையை திறக்க உத்தரவிடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
அம்மன் நகர் சாலையை துறக்க உத்தரவிடு.
அம்மன் நகர் சாலையை திறக்க உத்தரவிடு.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலை நாங்கள் புறக்கணிப்போம்.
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 திறந்து விடு, திறந்து விடு. அம்மன் நகர் சாலையை திறந்து விடு. திறந்து விடு, திறந்து விடு. அம்மன் நகர் சாலையை திறந்து விடு.
உதயநகர் மற்றும் எலைட் அவென்யூ வாழ் பொதுமக்கள் அனைவருக்கும் தெரிய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னவென்றால், இன்று நம் நின்று கொண்டிருக்கும் பாதையாகப்பட்டது 1989இல் இந்த நிலக்கலார் திரு சொக்கலிங்கம் அவர்களால் தான செட்டில்மெண்ட்டாக இந்த பிரிவுக்காக கொடுக்கப்பட்டது.
இந்த மனை விற்பனையாளர்கள் அந்த சைட்டு, அந்த குறிப்பிட்ட ரிசர்வ் சைட்டுக்கு கொடுக்கப்பட்ட இடங்களை விட்டுவிட்டு அவர் பாதைக்காக விடப்பட்ட இடத்தை இப்பொழுது ரிசர்வ் சைட் என்று அடைத்து வைத்திருக்கிறார்கள். இதை கண்டித்து நாங்கள் பலமுறை முதலமைச்சர் குறைதீர்ப்பு மையம் வரை எடுத்துச் சென்றோம். எங்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை. ஆகையால் இப்பொழுது மூன்று நகர் சங்கங்களும் சேர்ந்து பொதுமக்களும் சேர்ந்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்க முடிவு எடுத்திருக்கிறோம். அதில் எங்களுக்கு அதற்கு முன் எங்களுக்கு இதை பாதையை திறந்துவிட தமிழக அரசும் மாநகராட்சி நிர்வாகமும் நடவடிக்கை எடுக்கும் என்று நம்புகிறோம்.
ஐயா, இந்த பகுதியில் என்னென்ன நகர் இருக்குங்க?
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நகர்கள் எலைட் அவென்யூ, உதய நகர், கதிரவன் நகர்.
மூணு நகர்லையும் எவ்வளோ வீடுகள் இருக்குங்க?
கிட்டத்தட்ட ஒரு மூன்று நகர்களையும் சேர்ந்து ஒரு 200 வீடுகள் இருக்கிறார்கள். குடும்பங்கள் இருக்கின்றன. வாடகைக்கு இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள், சொந்த வீட்டுக்காரர் உரிமையாளர்களும் இருக்கிறார்கள். பல குடியிருப்புகள் இங்கு இருப்பதனால் தொகை ஜாஸ்தி.
சரி, மாநகராட்சியில் இது வரைக்கும் மனு கொடுத்ததுக்கு என்ன சொல்லியிருக்காங்க?
இதை வந்து இப்போ நம்ம நின்று கொண்டிருக்க இடம்தான் அவர்கள் சிறுவர் பூங்காவிற்கென்று ஒதுக்கப்பட்ட இடம் என்று சொல்லி அதை எங்களுடைய கோரிக்கையை நிராகரித்து ஆவணம் இல்லை என்று சொல்லி எங்கள் முதலமைச்சர் குறைதீர்ப்பு மையம் வரை இங்கிருந்து சென்னை வரை உள்ள முறையிட்டும் அவர்கள் ஒரே பதிலை திரும்ப திரும்ப சொல்லி வருகிறார்கள்.
உங்களுடைய ஆவணம் வந்து அழிக்கப்பட்டதா சொல்லியிருக்காங்களே, அது உண்மையா?
அதுக்கு அவங்களே ஒரு சாட்சி கொடுத்துருக்காங்க.
ஆமா, இந்த
ஆமா,
தகவல் அறியும் உரிமை சட்டத்தில்
தகவல்
நீங்க முறைப்படி கோவை மாநகராட்சியில் கோரிக்கை வச்சீங்களா?
எல்லா கோரிக்கையும் வச்சிருக்கு. நாங்கள் ஆர்டிஐலையும் போட்டு இன்ஃபர்மேஷனும் கலெக்ட் பண்ணியிருக்கோம். அதில் வந்துட்டு எந்த விதமான ப்ராப்பர் ரெஸ்பான்ஸுமே எங்களுக்கு கிடைக்கல. அதனால தான் நாங்கள் இந்த போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலை. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இதை அடைச்ச பின்ன நாங்கள் இந்த போராட்டங்களை டிஃப்ரெண்ட்டாக கார்பரேஷன் ஆஃபீஸ்க்கும் முதலமைச்சர் செல்லுக்கும் எல்லா இதுலேயும் இருக்கும். ஆனால் அவங்க சவுத் கார்பரேஷனுக்கு தான் டைரக்ட் பண்ணி விட்றாங்க. அங்கிருந்து எங்களுக்கு வர பதில்கள் சரியான பதில்களாக இல்லை.
ஆர்டியில் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க?
ஒவ்வொரு டைமும் இது வந்து ரிசர்வ்ட் சைட், பார்க்குக்கான ஒதுக்கப்பட்ட சைட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இது நாங்கள் பார்க்காக இருந்து பார்த்ததே கிடையாது. இன்னொன்று, இது வந்து கவர்மெண்ட்டாக போடப்பட்ட பாலம். கடைசியாக எங்களுக்கு ஆர்டிஐயில் போடப்பட்ட இது ப்ரூஃப் என்ன ப்ரூஃப்னு கேட்டதுக்கு ஆவணம் அளிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு மெசேஜ் எங்களுக்கு ஆர்டிஐலேருந்து வந்திருக்கு. ஆவணம் அளிக்கப்பட்டதுன்னு ஒரு மெசேஜ் வந்து ஒரு கவர்மெண்ட் இதுலேருந்து வந்து எங்களுக்கு வியப்பை கொடுக்குது. ஏன்னா அப்படி இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது.
ஒரு வருட காலமாக இந்த பாலம் மூடப்பட்டுள்ளது. எங்களுக்கு கதிரவன் நகர், உதயம் நகர், எலைட் அவென்யூ மூன்று சங்கத்தினரும் வழி குழந்தைகளுக்கு பஸ், ஸ்கூல் பஸ்ஸு, எமர்ஜென்சிக்கு ஆம்புலன்ஸ் எதையும் வரவிடாமல் அம்மன் நகர் பகுதி தடுத்து வைத்திருக்கிறது. அதற்காக தாங்கள் உடனடியாக எங்களுக்கு ஏற்பாடு செய்து சாலையை திறந்து பொதுமக்கள் கவனத்திற்கு எடுத்துச் சென்று அரசாங்கம் உடனடியாக எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும். பாலம் கட்டு.
இந்த பகுதியில் எவ்வளோ வருஷமா நீங்கள் இருக்கீங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலே இருக்கிறோம்.
ஓகே, இந்த பாலம் எத்தனை வருஷம் ஆச்சு கட்டி?
இந்த பாலம் கட்டி ஒரு எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, நிறைய ரொம்ப வருஷமாக பசங்கள்லாம் இந்த வழியில தான் ஸ்கூலுக்கு போகிறாங்க வர்றாங்க. நாங்கள் இதில் இந்த வழியில தான் எல்லா ஆட்டோ, ஆம்புலன்ஸு எல்லா வசதியும் இப்படி தான் போயிட்டுருக்குது. இப்போ கொஞ்ச நாளாக வந்து பலரோட சுயநலவாதிக்காக அந்த ஒரு எங்களோட இத்தனை பேர்த்தோட சௌகரியங்களை கெடுத்துருக்குறாங்க.
மக்களோட பயன்பாட்டுக்காக தானே இந்த பாலம் கட்டினாங்க.
ஆமாங்க, கிட்டத்தட்ட 3 ஏரியா இங்கே இருக்குதுங்க. கதிரவன் நகர், உதயம் நகர், எலைட் ஏரியான்னு 3 இது இருக்குது. அங்கே 300 குடும்பங்கள் வசிக்கிறாங்க. எல்லாருக்குமே இந்த ஒரு வழி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த பக்கம் வந்து இப்போ நிறைய வேலைகள் எல்லாம் நடக்கிறனால அடிக்கடி வந்து இன்னொரு வழி இருக்குது. அங்கே வந்து ரொம்ப குண்டும் குழியுமா இருக்கு, போக முடியாது. இதுதான் வசதியாக இருந்துச்சு. ஆனால் சிலர் வந்து இது அடைச்சிட்டாங்க சிலரோட இதுக்காக. ஆனால் சுயநலமாக பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. கவர்மெண்ட் தான் இது கட்டினாங்கன்னாங்க. எங்களோட பிரயோஜனத்துக்காக இப்போ கவர்மெண்ட்டே மூடினாங்கன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. எங்களால் அதை நம்ப முடியல. அதனால நீங்கள் எங்களுக்கு என்ன இது பண்ணணுமோ அதை பண்ணி முதல்ல இதுக்கான ஒரு வழியை கண்டுபிடிக்கணும்.
மாநகராட்சிக்கு மனு கொடுத்துட்டோம். சிஎம் செல்லுக்கும் உங்களுக்கு சிஎம் செல்லுக்கும் கொடுத்தாச்சு. எல்லாமே யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ எல்லா இடத்துலையுமே நாங்கள் மனு கொடுத்தாச்சு. ஆனால் யாருமே இதுக்கு எந்த ஸ்டெப்புமே எடுத்த மாதிரி எங்களுக்கு வந்து தெரியலை. இப்போ நாங்கள் ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாத்தையும் உங்ககிட்டயே நாங்கள் கொடுத்துட்டுங்களா?
വഴിയാണ്. ഈ പൊതുവഴി കൂടെയാണ് ഈ 300 കുടുംബത്തിലെ ആൾക്കാർ വന്നു പോയിക്കൊണ്ടിരിക്കുന്നത്. ആകയാൽ ഈ 300 കുടുംബങ്ങളിൽ എത്ര വയസ്സായവരുണ്ടാവും, എത്ര ഗർഭിണികളുണ്ടാവും. ഇവരെയൊക്കെ കൊണ്ടുപോകുന്നത് ആംബുലൻസിലാണ്. ഈ ആംബുലൻസിൽ ചുറ്റിപ്പോകാനുള്ള വഴിയില്ല. ഒരു നേരം ഒരു വയസ്സായവർക്ക് അത്ഭുതങ്ങൾ സൃഷ്ടിക്കുന്ന ഈ ലോകത്ത് പെട്ടെന്ന് മാരാ രോഗങ്ങൾ വന്നിരിക്കുന്ന ഈ വയസ്സുകാരെ എങ്ങനെ നമ്മൾ രക്ഷിക്കും എന്നുള്ളതിലാണ് നമ്മൾ ആംബുലൻസിലെ കൊണ്ടുപോകുന്നത്. ആ പൊതുവഴി അടച്ച്, ആ പൊതുവഴിൻ്റെ മുമ്പിൽ തന്നെ ഒരു വലിയൊരു പാലമുണ്ട്. ആ പാലം ഗവൺമെൻറ് ലക്ഷങ്ങൾ ചെലവാക്കിയാണ് ആ പാലം കെട്ടിയിരിക്കുന്നത്. ആ പാലം എന്തിനു കെട്ടി? ആ പാലം കെട്ടിയിരിക്കുന്നത് ഈ പൊതു റോട്ടിന് വേണ്ടിയാണ്. ആ റോഡ് അടച്ചാൽ പിന്നെ എന്തിനാണ് ഈ ഗവൺമെൻറ് ഈ പാലത്തിന് ഇത്രയും ലക്ഷങ്ങൾ ചെലവാക്കി അതിനെ പൊതുവഴിയാക്കിയിരിക്കുന്നത്? അത് ഒന്ന് രണ്ട് കുടുംബങ്ങളല്ല, 300 കുടുംബങ്ങളാണ് ഈ പാലത്തിനപ്പുറത്ത് താമസിക്കുന്നത്. അവരുടെ റേഷൻ കാർഡുകൾ, അവരുടെ ആധാർ കാർഡുകളൊക്കെ നോക്കിയാൽ നിങ്ങൾക്ക് മനസ്സിലാക്കാവുന്നതാണ്. അതിനാൽ ഈ പൊതുവഴി തുറന്നു വിടണം. ഇത് ഒന്ന് രണ്ട് കുടുംബങ്ങൾ മാത്രം സ്വയം ഇതിനു വേണ്ടിയിട്ടാണ് ഈ പൊതുവഴി അടച്ചിരിക്കുന്നത്. അതിന് പെട്ടെന്ന് അതിനൊരു തീരുമാനം നിങ്ങൾ ഉണ്ടാക്കണം.
முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, போக்குவரத்து தடைப்பட்டனால, இந்த வேலி போட்டனால சமூக விரோத செயல்கள் நிறைய நடக்குது. சாயந்தரம் 6 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சமூக விரோதிகள் இங்கே வந்து போதை வஸ்துக்களை யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வராங்க. இதனால பெண்களுக்கு பாதுகாப்பு, குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வரவோ போறவோ முடியறதில்ல. அதே மாதிரி பஸ்ஸும் முன்னாடியே நிறுத்திடுறாங்க, இந்த சாலை உள்ளே வர முடியாதுன்னு. பெண்கள் தனியாக நடந்து வர போறதுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இங்கே இருக்குது. போதை வஸ்துக்கள் பயன்பாடே ஜாஸ்தியானது இந்த ரோடு அடைச்சனால. இதே ஓப்பனாக இருந்துச்சுன்னா சாலை போக்குவரத்தில் வண்டிக்கு போயிட்டு வந்துச்சுன்னா யாரும் இங்கே வந்து உட்கார மாட்டாங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு வசதியான இடமா, மறைவான இடமா இது அமைஞ்சிருச்சு. இந்த சமூக விரோத செயல்கள் நடக்காமல் பார்க்கறதுக்கும் இதை வந்து திறந்து விடுறதுக்கு எங்களுக்கு பாதுகாப்பாக நாங்கள் வாழ்கிறதுக்கும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்.